காலை வணக்கம் நண்பர்களே. இது அதிகாலை பொழுது. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 அடி இல்லை ஒரு அடி தொட்டி இருக்கும். அதில் வந்து நம்ம தோட்டத்துக்கான ஒரு பெரிய நெல்லிக்காய் செடியை வாங்கி வச்சு வளர்த்துட்டு இருந்தோம். தோட்டம் வந்து நம்ம வாங்கியாச்சு. தோட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி அதை வாங்கி வச்சு இப்போ ஒரு 7-8 மாதம் இருக்கும். ஒரு அடி தொட்டியில் பார்த்திங்கன்னா 4 அடி வளர்ந்துருக்கு பெரிய நெல்லிக்காய் செடி நண்பர்களே. அதை உங்களோட பகிர்ந்துக்குவோன்னு தான் இந்த வீடியோவை போடுறேன். அதிகாலை வேலை அப்படியே வானம்லாம் பாருங்கள், அவ்வளோ கிளியராக ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. சரி, இதை பகிர்ந்துக்குவோம் அப்படின்னு. இது எப்படி இந்த ஒரு அடி தொட்டியில் வந்து 4 அடிக்கு மேலே 4-4.5 அடி இருக்கும், அவ்வளோ பெருசாக வந்து இந்த செடி வளர்ந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். ரொம்ப சாதாரணமாக ஒரு இதில் வந்து நம்ம வெங்காயத்தொலி, காய்கறி நறுக்குன மிச்சம், அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லியோட காம்பு, கருவேப்பிலை காம்பு, தேங்காய் நார் எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர்த்து அதில் சும்மா அப்படியே போட்டு வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தோம். அதில் மழை தண்ணி விழுகிறது எல்லாம் அப்படியே வெளியில் இருக்கிறதுனால அப்படியே இருந்துச்சு. இதுதான் நம்ம வந்து செடிக்கு கொடுக்குறோம். மறுபடியும் மறுபடியும் லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், இயற்கைக்கு மிஞ்சினது எதுவும் இல்லைன்றது மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுது. பாருங்கள், வெறும் ஒரு அடி, அது பக்கத்தில் இருக்க தொட்டி கூட பெரிய தொட்டி, இது பாருங்கள் சின்ன தொட்டி. இந்த சின்ன தொட்டியில் இந்த பெரிய நெல்லிக்காய் மரமும் மாமரம் விதை ஒன்று போட்டிருந்தேன், அதுவும் வளர்ந்துருச்சு. ஸோ இது ரெண்டையும் கொண்டு போய் தோட்டத்தில் வைக்கணும். பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. இதுவே இப்போ நான் இது வரைக்கும் காட்டினதே ஒரு 3 அடி இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி சேர்ந்தே தான் வளர்ந்துருக்கு. நான் 4 அடின்னு சின்னதாக சொன்னேன். பாருங்கள் இலையெல்லாம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து மறுபடியும் இயற்கை நம்மளுக்கு சொல்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இயற்கைக்கு மிஞ்சினது எதுவும் இல்லை நண்பர்களே. இதுதான் நம்ம புதுசாக வாங்கியிருக்க தோட்டத்தோட கிணறு. இந்த தோட்டத்தில் தான் நம்ம போய் இந்த பெரிய நெல்லிக்காய் வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஆர்வம் வரும். உங்களோட பேர் ஆதரவு கொடுத்துட்ருக்க நண்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
தண்ணிக்குள்ள 1 ஃபீட்ல செம்மையா இருக்கு சந்திரா. தண்ணி இவ்வளோ இருக்குமே நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது அடிக்கவே இல்லை பாருங்க, ஃபுல்லாக இருக்கு. செம்மையா இருக்கு.